ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திமுகவில் பார்த்தீங்க அப்படின்னா நடக்காத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது வந்து திமுகவுக்கு சாதகமாக வந்து மாறி இருக்குது. வரப்போகிற தேர்தலில் திமுக வந்து தென் மண்டல பகுதிகளில் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக மாறுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து விமர்சனங்களை வந்து பலரும் வந்து முன் வச்சாலுமே அதிமுக மற்றும் திமுக இந்த ரெண்டு கட்சிகளை வந்து தவிர்க்கவே முடியாது. இந்த ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றாக நாங்கள் வந்து வரோம் அப்படிங்கிற மாதிரி பல கட்சிகள் வந்து இதற்கு முன்னாடியே ட்ரை பண்ணாங்க. பட் இன்றைக்கி வந்து காணாமல் போயிட்டாங்க. பட் வரப்போகிற 2026 அரசியல் களம் அப்படிங்கிறது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்க போகுது. ஏன்னா அதிமுக, திமுக, நாம் தமிழர் இருக்காங்க, அடுத்து தமிழக வெற்றி கழகம் இருக்காங்க, பாஜக சார்பில் வந்து annamalai இருக்கார். நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா வார்த்தை மோதல்லாம் வந்து நாளுக்கு நாள் நடந்துகிட்ருக்கு. annamalaiக்கும் உதயநிதிக்கும், அதேமாதிரி seemanுக்கும் vijayக்கும், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாருக்குள்ளேயுமே நல்ல ஒரு பனிப்போர் வந்திருக்கு. அப்போ எலெக்ஷனும் வந்து நெருங்கிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில், தேர்தல் வருதுங்கிற பட்சத்தில் எல்லாமே களத்துக்கு வந்து வருவாங்க. தேர்தல் களம் வந்து இன்னும் சூடு பிடிக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலாக தான் வந்து வரப்போகிற தேர்தல் வந்து இருக்க போகுது. அதில் வந்து அதிமுக பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு. திமுகவுக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா வந்து அதிமுக பிரிஞ்சிருக்கிறது திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதிமுக ஒன்றா இருந்தாங்கன்னா திமுகவுக்கு நல்ல ஒரு ஆப்போனண்ட்டாக நல்ல ஒரு டஃப் கொடுக்குற மாதிரி வந்திருப்பாங்க. ஆனால் அதிமுக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால, வாக்குகளும் பிரிஞ்சு பிரிஞ்சு வரதுனால அதிமுகவால் பெரிய இடங்களை ஜெயிக்க முடியாது. அதை பயன்படுத்திட்டு திமுக வந்து திரும்ப வந்து ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு தான் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் mk alagiri பார்த்தீங்கன்னா இப்போ வந்து stalin ஐ சந்தித்து வந்து பேசியிருக்காரு. அழகிரியை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்திலே வந்து அவரை கட்சியிலேருந்து வந்து நீக்கினாங்க. 2014 வந்து அழகிரி வந்து இடைநீக்கம் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து கருணாநிதிக்கு பிறகு stalin உம் வந்து கட்சியில் திரும்ப அழகிரி வந்து சேர்த்துக்கல. 2014 சமயத்தில் பார்த்தீங்கன்னா அப்போ திமுக கூட வந்து கூட்டணி வைக்கிற மாதிரி தேமுதிக வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கட்சியில் தான் அழகிரி வந்து இருந்தார். தென் மண்டல அமைப்பு செயலாளராக வந்து இருந்தார், முன்னாள் மத்திய அமைச்சராகவும் வந்து இருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து விஜயகாந்தை தாக்கி பேசுகிற மாதிரி, விஜயகாந்தை சீன்ற மாதிரி வந்து சில அறிக்கைகள்லாம் வந்து விட்டார், பேசினார். அது வந்து கட்சியில் இருக்க எல்லாருக்குமே பிரச்சனையை வந்து உண்டு பண்ணுச்சுன்னா, கூட்டணிக்கு வரத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட தலைவரை இந்த மாதிரி பேசினா என்ன நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ திட்டமிட்டு அழகிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கட்சியோட பொதுச் செயலாளராக இருந்த அன்பழகன் வந்து ஒரு அறிக்கையை வந்து விட்டு அழகிரியை பார்த்தீங்கன்னா இடைநீக்கம் வந்து பண்ணாங்க. கருணாநிதி காலத்துக்கு பிறகு திரும்ப வந்து இணைவாங்க அப்படின்னு பார்த்தா திரும்ப வந்து stalin வந்து சேர்த்துக்கல. அழகிரியும் வந்து மதுரை பகுதிகளெல்லாம் வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அப்போ அவருடைய பவரை வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் காட்டினார். தேர்தலில் திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படுத்தும் அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் எல்லாம் வந்துச்சு. பட்டு அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே நீர்த்து போயிருச்சு. இப்போ வந்து அழகிரி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் stalin பார்த்தீங்க அப்படின்னா முதல்வராக ஆயிட்டார். அடுத்து Udhayanithi Stalin துணை முதலமைச்சராக ஆயிட்டார். ஸோ இன்னமும் வந்து அழகிரி வந்து எனக்கு செல்வாக்கு இருக்குது, திமுக தோற்கும் அப்படின்லாம் வந்து சொல்கிறது எந்த விதமான பிரயோஜனமும் வந்து கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய stalin வீட்டுக்கு நேரில் வந்து அழகிரி வந்து போயிருக்காரு. stalin உடைய பிறந்த நாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சால்வை அணிவிச்சு மரியாதை வந்து செலுத்தியிருக்காரு. இந்த மாதிரி mk alagiri, முதலமைச்சர் stalin இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்திச்சப்ப கூட பார்த்தீங்கன்னா அழகிரியினுடைய மூத்த மகள் கயல்வெளியோட பையன் இன்பநிதியும் வந்து போயிருக்காரு. ஸோ நீண்ட காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்திச்சிருக்காங்க. என்னதான் வயசில் வந்து அழகிரி மூத்தவராக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் அரசியல் அப்படின்னு வரும்பொழுது இன்றைக்கி கட்சி வந்து stalin கிட்ட தான் வந்திருக்கு. அடுத்து Udhayanithi Stalin அந்த மாதிரி தான் வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சூழலில் திரும்ப பார்த்தீங்கன்னா அழகிரி வந்து அரசியலில் வந்து ஈடுபட போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. மதுரையில் வந்து திமுகவுடைய முகமாக வந்த அழகிரி திரும்ப பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே வந்து அரசியல் பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறாரு. வரப்போகிற 2026 சட்டப்பேரவை தேர்தலில் தென் மாவட்டங்களில் திமுக வந்து வலுப்படுத்துறதா வந்து திட்டமிட்டிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆல்ரெடி திமுக இப்போ ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. அழகிரியோட சப்போர்ட்டும் இருந்துச்சு அப்படின்னா தென் மாவட்டங்களில் வந்து இன்னுமே வந்து திமுக அதிக இடங்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ திமுகவுக்கு ஃபேவரான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. திமுக ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.